அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. அல்ஹம்துலில்லாஹ், முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாளை கடந்த நாளில் நாம் அனைவரும் மிகவும் விமரிசையாக கொண்டாடினோம். நமது ஊரிலும் மற்ற நாடுகளிலும் முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. ஆனால் இந்த கொண்டாட்டத்தில் சிலர் பயத்துடன் நடமாடுவதை பார்க்க முடிந்தது. வஹாபிகள் போன்றவர்கள் முத்து நபியின் பிறந்த நாள் இல்லை என்றும் அதை கொண்டாடக்கூடாது என்றும் கூறி ஊரில் குழப்பத்தை பரப்ப முயற்சிக்கின்றனர். அவர்கள் கூறுவது இங்கு மட்டுமல்லாமல் வேறு எங்கும் நபி தினம் இல்லை என்றும் மதீனாவில் கூட நபி தினம் இல்லை என்றும் மவ்லூத் பாராயணம் செய்யக்கூடாது என்றும் ஆகும். ஆனால் நாம் பார்த்த வீடியோவில் தெளிவாக இல்லையா?
மதீனாவில் கூட முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருத்தலத்தில் மௌலூதின் இனிமையான ஒலிகளை நாம் கேட்க முடிந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா வரும் ஆண்டுகளிலும் மிக விமரிசையாக நபி தினத்தை கொண்டாடுவதற்கு நமக்கு அனைவருக்கும் தௌஃபீக் வழங்கட்டும். மதீனாவின் மண்ணில் சென்று சேரும் பாக்கியத்தை வழங்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக சிறப்பாக துஆ செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு.